மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்படும் நிலையில நாம் தமிழர் கட்சியை விட பாஜக அதிக வாக்குகள் பெற்றிருந்தால் நான் கட்சியை கலைத்து விடுகிறேன் என சீமான் தெரிவித்துள்ளது பரபரப்பை தற்பொழுது ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். சிபி ஆதித்தனாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சென்னை எழும்பூரில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்திக்கையில் வாயு கசிவை ஏற்படுத்திய கோரமண்டல் ஆலை குறித்து பசுமை தீர்ப்பாயம் வழங்கியிருக்கும் தீர்ப்பு ஏமாற்றம் அளிக்கிறது அப்படின்னும், தமிழக அரசு அந்த ஆலையை திறக்க உத்தரவிடக்கூடாது, நாம் தமிழர் கட்சி அந்த ஆலையை திறக்க அனுமதிக்காது அப்படின்னும், தமிழர்களை திருடர்கள் போல சித்தரித்து மோடி பேசுகிறார், மோடியினுடைய இத்தகைய பேச்சுக்களை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிக்கு முன்பாக பேசியிருக்க வேண்டியதுதானே என ஆவேசமாகவும் பேசியிருந்தார். அது மட்டுமல்லாது கேரளா மாநிலத்தில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே கட்டப்படும் அணை கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்த வேண்டும், திமுகவினுடைய கூட்டணி கட்சி தானே, கம்யூனிஸ்ட் அவர்களுடன் பேசி கட்டுமானத்தை நிறுத்த வேண்டியது தானே என கேள்வியும் எழுப்பியிருந்தார். மேலும் தென் மாநிலங்களில் பாஜக தவிர்க்க முடியாத சக்தியாக வரும் என அண்ணாமலை நம்புகிறார். முதலில் தனித்து நிற்பதற்கு பாஜகவுக்கு துணிவு இருக்கிறதா அப்படின்னும், மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்படுகிறது, அப்போது பாஜக பெறும் வாக்குகள் எவ்வளவு என்பதும் தெரிந்துவிடும். கூட்டணியாக இல்லாமல் தனித்து பாஜகவின் வாக்கு சதவீதம் நாம் தமிழர் கட்சியை விட அதிகமாக இருந்தால் கட்சியை கலைத்து விடுகிறேன் என சவாலும் விட்டு பேசியுள்ளார். இது தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.